Pugazh, Preethi பேசுறேன். pugazh, எதுக்கு நடிக்கிற? பக்கத்துல யாராவது இருக்காங்களா? போதையில இருக்கியா?
இது பெட்ல தான் இருக்கேன்.
புரியல pugazh, தயவு செஞ்சு கொஞ்சம் சீரியஸா பேசி. எனக்கு இரிட்டேட் ஆகுது. நான் அவ்வளவு காண்ட்ல பேசிட்டு இருக்கேன்.
தூக்கத்துல இருக்கப்ப திட்டுவது தெரியாது. மாடே.
என் தலையெழுத்து ஆயிடுச்சு. உன்னை லவ் பண்ண பாவத்துக்கு இதான் நான் பண்ணணும் போல. கடைசியா லவ் மட்டுமா பண்ணிருக்கேன்? ஹலோ,
ஹலோ,
என்னடா அவாய்ட் பண்றியா?
யாரு?
யாரா? ஏன் குரல் தெரியலையா?
ஒன்னும் புரியல எனக்கு.
என்ன pugazh பண்ணிட்டு இருக்க? உனக்கு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? எனக்கு புரியல.
ஹலோ,
கேக்குதா இல்லையா pugazh?
கேக்குது. யாரு?
என்னடா யாரு யாருன்னு கேக்குற? வெறுப்பேத்துறியா என்ன?
ஓ,
pugazh, Preethi பேசுறேன். pugazh,
பிரீத்தியா?
இப்ப பிரீத்தியே யாருன்னு தெரியலல.
அப்படியே பேசுங்க.
ஏ என்னடா அலட்சியமா பேசிட்டு இருக்க?
எல்லாம் தூக்கத்துல இருக்கு. வேற எப்படி லட்சியமா பேசணுமா?
புரியல.
புரியல, எனக்கு புரியல.
தூங்கி எழுந்துட்டியா?
ஏந்திருக்கல.
எழுந்துக்கலையா? போதையில இருக்கியா?
இது பெட்ல தான் இருக்கேன்.
அம்மா என்னம்மா உன் பிரச்சனை? pugazh, தயவு செஞ்சு சண்டை வேணாம் pugazh.
அதுதான் நானும் சொல்றேன், சண்டை வேணாம், ஜாலியா பேசிடுங்க.
ஜாலியா பேசுங்களா? ஏன் இத்தனை வருஷம் பேசின ஜாலி உனக்கு பத்தலையா? யாரோட வீட்டுல இருக்க?
என் வீட்டுலதான்.
உன் வீட்டுலதான் இருக்கியா? இல்லையா, அங்க நீ இல்லன்னு சொன்னாங்களே.
யார் சொன்னது?
உன் கூட யார் இருக்காங்களோ அவங்கதான்.
ஓஹோ,
திருப்பி எனக்கு என்னதான் நீ பதில் சொல்ல போற?
என்ன என்ன பதில் சொல்லணும் இப்ப?
வீட்டுல பேசுறதா எப்படி வந்து பேசுறேன்னு, அதை பண்றேன் இதை கலட்டுறேன்னு ஒன்னும் கிளிக்க காணோம்.
வர வர வீட்டுல வந்து பேசுறேன்.
ஜாலியா. எப்போ
இந்த லாக்டவுன் முடியட்டும், சரியா?
லாக்டவுன் முடியட்டுமா? அப்புறம் லாக்டவுன் எல்லாம் வீட்டுலதான் இருக்கியா? மத்த நேரத்துல எல்லாம் ஊர் சுத்துறல. ஏய் என்னடா?
என்னப்பா பண்றது, தூக்கத்துல பேசுனா தெரியல, நான் டென்ஷன் ஆகணும். எத்தனை தடவை கால் பண்ணிருக்கேன் எனக்கு உனக்கு தெரியாது? தூக்கத்துல இருக்கப்ப திட்டுவது தெரியாது?
ஓஹோ,
ஏறுமா மாடே.
நடத்து நடத்து நடத்து. அதுதான் சொல்றேனே, என் தலையெழுத்து ஆயிடுச்சு. pugazh போதும் pugazh, தயவு செஞ்சு படுத்தாத pugazh. தூங்கி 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 ஐயோ என்ன
தூங்கி பாரு, தூக்கத்துல உன் கனவு, நீ என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறியோ அதை உன் கனவுல சாதிக்கலாம். அந்த கனவுல நீ மட்டும்தான் ஹீரோவா இருப்ப.
அதான் இந்த வசனத்துக்கு ஒரு குறைச்சலும் இல்ல. வசனம் பேசி சாவ வச்சிரு என்ன. என்ன குழியில தள்ளுற வரைக்கும் நீ நிம்மதியா இருக்க மாட்ட, அது மட்டும் எனக்கு தெரிஞ்சிருச்சுடா. உன்னை லவ் பண்ண பாவத்துக்கு இதான் நான் பண்ணணும் போல கடைசியா.
ஓ, லவ் வேற பண்ணிருக்கியா?
லவ் மட்டுமா பண்ணிருக்கே, எல்லாத்தையும் சொல்லணும்ல இப்போ.
நல்லா இருக்கு இந்த மாதிரி ஃபீலிங்கும். யாராவது மாதிரி பேசினா
ஆஹா, நல்லா இருக்கா? பண்ணும் போதும் நல்லா தானே இருந்துச்சு எல்லாம்.
நல்லா இருக்கு. இல்லாத ஒண்ணு இருக்குதுன்னு நினைக்கிறப்ப சந்தோஷம் தான்.
இப்ப அப்படின்னு நடிச்சிடாதான் முழு நேரம் நடிகனா மாறிவிட்டார் திரு pugazh. நல்லா இருக்கு, பண்ணு பண்ணு. எனக்கு இப்ப சந்தேகம் வந்து, நீ பெரிய ஆள் ஆயிட்டே நம்ம வந்து மதிக்காம இருக்கியா, இல்ல வேற எவ்வளவு உள்ள இருக்காளுங்களா? எனக்கு ஒருத்தி மேல வேற ஹெவி டவுட்டா இருக்கு.
ஆமா, அப்படியே பொண்ணுங்க வந்துட்டாலும் நல்லா கிளு கிளுன்னு தான் இருக்கும். யாரையா கலப்பிட்டு நல்லா தூக்கத்துல.
ஆனா நீ எவ்வளவு கேர்லெஸ்ஸா பேசுற பத்தியா? ஏன் இப்படி பண்ற?
அழாதப்பா ப்ளீஸ்ப்பா.
கலாய்க்கிறல. உனக்கு சீரியஸ்னஸே வராதாடா?
எதுக்கு சீரியஸ் வரணும்? எனக்கு ஒண்ணும் புரியல.
ஏண்டா என் லைஃபே போச்சுன்னு நான் பெனாத்திட்டு இருக்கேன், போன் எடுக்க மாட்டேன். ஃப்ரெண்டு கிட்ட போனை பிச்சை எடுத்து உனக்கு பண்ண வேண்டியதா இருக்கேன் நிலைமை. எதுக்கு மயிர் முதல்ல நீ என்ன பிளாக் பண்ண? அதுக்கு பதில் சொல்ல.
பேர் என்ன சொல்றீங்க? Preethi யா?
ஆமா சொல்லு, பேர் என்ன, ஊர் என்ன, எந்த ஏரியா?
வேற ஒரு
புதுசா கேப்பல எல்லா கதையும், இல்ல எந்த Preethi ன்னு கேட்க போறியா?
இது சீரியஸா தான் யோசிக்கிறேன் நான். எந்த Preethi?
புரியல.
என்ன எந்த Preethi?
சந்தோஷம்டா கேட்டுட்டு அதையும். எந்த Preethi? அப்ப எத்தனை Preethi யோட நீ தொடர்புல இருக்க?
இல்ல தொடர்பா?
இப்ப என்கிட்ட வந்து இல்லடா, இப்ப என்கிட்ட
தொடர்புலாம் இல்ல, ஒரு 4 Preethi இருக்கு. அதான் எந்த Preethi இவ்வளவு உரிமையா சண்டை போடுறது? எந்த Preethi யோசிக்கிறேன்.
எந்த Preethi க்கு நீங்க உரிமை எடுத்து எல்லாம் பண்ணீங்களோ அந்த Preethi, Preethi சுரேஷ். இப்பவாது ஞாபகம் வருதா?
யாரு?
Preethi சுரேஷ் இப்பவாது ஞாபகம் வருதா?
சுரேஷ் யாரு?
எங்க அப்பா உன்னை லவ் பண்ணிட்டு வேற பேரை வச்சிருப்பேன், இல்ல புருஷன் வச்சுட்டு உன்னை லவ் பண்ணுவனா?
சரி,
கேன மாதிரி கேள்வி கேக்குற.
ஓகே ஓகே. நல்ல மரியாதைமா, நல்ல மரியாதை.
ஹலோ
சொல்லுப்பா சொல்லுப்பா.
சொல்லுப்பா, எப்பப்பா நம்ம லைஃப எப்பப்பா பாக்குறது? சம்பாதிக்கணும், செட்டில் ஆகணும்னு ஆயிட்ட. இப்ப உன்னை தெரியாதவங்களே இல்ல. இப்ப என்ன தெரியாதுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க. இது எங்க போய் முடிய போகுது, என்ன ஆக போகுது, ஒரு இலவும் எனக்கு புரியல. இப்ப நம்ம என்ன பண்ணணுங்கிற? உனக்கு பிரேக்கப் வேணுமா, இல்ல கல்யாணம் பண்ண போறியா, என்ன பண்ண போற? ஓப்பனா சொல்றேன், நான் என் பொழப்பையாவது பாக்குறேன்.
பிரேக்கப் இல்லப்பா, இப்ப எழுந்ததும் பிரேக்ஃபாஸ்ட் வேணும், செஞ்சு தரியா?
தீனிலே இரு, 24 மணி நேரம் சாப்பிட்டுக்கிட்டே இரு. ஒண்ணு சாப்பிடு, இல்ல ஒன்னுத்துக்கும் உதவாதவனுங்களோட சுத்திட்டு இரு, இல்ல லைவ் போறேன் அது போறேன் எதையாவது பண்ணிட்டு இரு. ஆனா என்ன பார்க்க மட்டும் உனக்கு டைமே இருக்காது. நான் வந்து உன்கிட்ட கெஞ்சணும்ல.
இப்ப எங்க இருக்க தப்புன்னு சொல்ல.
நான் இப்ப ஈக்காட்டு தாங்கல்ல இருக்கேன்.
ஈக்காட்டு தாங்க இல்லையா?
ம்,
ஈக்காட்டு தாங்கல்லாம் வர முடியாது.
புரியல.
ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் இருக்குமா.
டேய், போரூருக்கும் ஈக்காடு தாங்கலுக்கும் இப்ப உனக்கு லாங் டிஸ்டன்ஸ் ஆயிருச்சா?
ஓ, கார் வேற சர்வீஸ் விட்டுருக்குங்க, இல்லைன்னா வந்துருவேன்.
பஸ்ல எல்லாம் வந்து பாத்திருக்கேல, அப்பெல்லாம் உனக்கு இனிச்சுது. இப்ப சார் கார்ல தான் வருவீங்களோ?
பஸ்ல பஸ்ல எப்படிப்பா வர முடியும்?
இப்போ கிடையாதுடா, இப்போ கிடையாது, இப்போ கிடையாது பஸ்ன்னு எனக்கு தெரியும். ஆனா பஸ்ல எல்லாம் வந்து பாத்திருக்கேல்ல. ஆனா இப்போ உனக்கு கார் இல்லன்றதால உன்னால பாக்க முடியும். உன்னால வர முடியலங்கிறது பிரச்சனையா, இல்ல என்ன பாக்க வர்றது பிரச்சனையா?
இந்த மாதிரி ஒரு பொண்ணு பேசுறப்ப உடனே போய் பாக்கணும்ப்பா, அது பிரச்சனை இல்ல. எப்படி வர்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஓ, எவ பேசினாலும் போய் இப்படிதான் பாக்குற அப்ப நீ?
எவன் கிடையாது, இந்த மாதிரி பைத்தியத்தனமா பேசினா அந்த ஃபேஸ போய் பார்க்கணும் டக்குன்னு.
அதான் பைத்தியம் ஆயிட்ட, அவ்வளவுதான்டா, முடிஞ்சிருச்சுடா. இப்ப நான் பைத்தியம்ல, உன்னை லவ் பண்ணதுக்கு நான் பைத்தியம்னு இப்ப பேர் எடுத்தாச்சு. அடுத்து என்ன பேர் வச்சிருக்கேன் எனக்கு?
அது ஒரு பேரே போதும்.
ஓ, தெளிவு. ஆனா நீங்க தெளிவுடா, அது மட்டும் தெரிஞ்சிருச்சு. இந்த பசங்க தெளிவு. அப்பவே சொன்னாங்க வீட்டுல, மீடியா பையன் யோசி, இவன் தேவையான என்ன பத்தியா?
ஓ, அப்பவே சொல்லிட்டாங்களா மீடியா பையன் யோசிச்சுட்டு நான் சினிமா பார்த்த முன்னாடியே? பரவாயில்லையா. எப்ப வாட்டர் வாட்டர் வேலை செஞ்சிருக்கியா?
சினிமால வந்து ஃபேமஸ் ஆவறதுக்கு முன்னாடி சொன்னாங்க.
Okay okay okay. அப்புறம்
இப்ப என்னதாம்மா சொல்ல வர? உன் முடிவு என்னதான்?
வரேன், ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு கால் பண்ணிட்டா?
பண்ணுவியா இல்ல இந்த நம்பரும் பிளாக்கா?
புரியல.
கால் பண்ணுவியா இல்ல இதுவும் பிளாக் தானா?
பண்றேன் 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 பண்றேன்.
அவ்வளவுதான், நீ பண்றது எனக்கு தெரியாதுல்ல, முடிஞ்சிச்சு. இப்ப வச்சேன்னா அவ்வளவுதான், திருப்பி காணாம போயிடுவ.
ஓகே.
pugazh, தயவு செஞ்சு படுத்தாத pugazh, போதும் pugazh,
புரியலம்மா.
கொஞ்சமாவது சீரியஸா பேசு.
ஹங்கிரி ஆவா, ஹங்கிரி ஆவாதம்மா, ஹங்கிரி ஆவாத.
pugazh, எனக்கு தயவு செஞ்சு சீக்கிரமா கல்யாணம் பண்ணு pugazh, என்னால வெயிட் பண்ண முடியாது pugazh.
நான் குளிச்சுட்டு கால் பண்றேன். சரி ஓகே, நான் குளிச்சுட்டு கால் பண்றேன்.
நீ கிளம்பி வா ஃபர்ஸ்ட், சீக்கிரம் இருக்காங்களுக்கு
சரி வரேன். லொக்கேஷன் அனுப்பிச்சு விடு.
வந்து கூப்பிடு. ஹலோ,
ஹலோ.
ஃபுல்லா ஆன்லைன்லயே இருக்கே.
ஆமா, இதான் சொன்னோம்.
அப்ப உனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம் டைம் இருக்குல்ல?
புரியல.
உனக்கு கண்டவளுக்கு மெசேஜ் பண்ணலாம் டைம் இருக்குல்ல?
நீங்க எவ்வளவு நேரங்க நடிப்பீங்க? யாருங்க நீங்க? ஹலோ,
சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்லுங்க, யார் நீங்க? எவ்வளவு நேரம் தான் இதே ஆக்டிங் பண்ணுவீங்க?
உனக்கு எல்லாமே விளையாட்டா போச்சு.
சரி சொல்லுங்க, யாரு யாரு சொல்லுங்க, எந்த சேனல்?
சரி pugazh, இதுக்கப்புறம் பண்ணேன்னு வையேன், ஏன் வேணாம் விட்டுரு.
ம் சரிங்க. ம்
போனா போண்டுவல, இதுக்குதான் காத்து.
ஏன் யா நானே சரி வேற ஏதாவது பேர் சொன்னா கூட நானு ஓ இவங்க கூட பேசியிருக்குமோன்னு சொல்லலாம். எனக்கு Preethi ன்றது எனக்கு ஒரே ஒரு தங்கச்சி தான் இருக்கா, ஓகேவா? அவளும் பாண்டிச்சேரியில இருக்கா. நீங்க பேரையாச்சும் மாத்தி சொல்லிருக்கலாம், ஏதாச்சும் ஒரு பேர் சொல்லிருக்கலாம். நீங்க Preethi என் கூட வாழல, என்னை ஏமாத்தினா எனக்கு சிரிப்பு வந்து, எனக்கு சிரிச்சிட்டு தான் உட்காந்துக்கிறேன் நானு.
சரி சரி ஓகேம்மா, நீ சிரிச்சுட்டே உட்காந்து,
வேற ஏதாவது பேர் சொல்லியிருந்திருக்கலாம். ம் ஓகே ஓகே ஓகே
நீ சிரிச்சுட்டே இரு.
ஓகேங்க. பாருங்க, ஏதாவது சமையல் வேலை பாக்குறீங்களா? பாருங்க.
பாய்.
ம் ஓகேங்க.